வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஏழில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் மதுரைக்காஞ்சி, பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான மதுரைக்காஞ்சி, அதனுடைய குறிப்புகளும் ஆசிரியரினுடைய குறிப்புகளும் பாடல் வரிகளும் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு இந்த பாடம் அப்படியே மனசில் பதிவாகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம், எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் உங்களுக்கு தகவல்கள் அப்படின்றது திங்க் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? பத்து பாட்டு நூல்கள் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுதுங்க. அதனால் இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, பாடத்துக்கு போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பாடல் வரிகளினுடைய தகவல்கள் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குறிப்புகள் வந்து பார்க்கலாம். ஏன்னா குறிப்புகள்லேருந்து தான் வந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு குறிப்புகள் வந்து பார்க்கலாம். அதாவது மதுரைக்காஞ்சி அப்படின்றது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. அதாவது எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினேழு மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான மதுரைக்காஞ்சி பற்றி தான் இப்போ இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காஞ்சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலையாமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது இந்த பாடல், இந்த மதுரைக்காஞ்சி இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து மதுரையினுடைய சிறப்பு வந்து பாடுறதுனாலையும் நிலையாமையை பற்றி கூறுவதனாலும் இதை வந்து நம்ம மதுரைக்காஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா காஞ்சினா நிலையாமை, நிலையாமையை பற்றி தான் இந்த பாடலினுடைய கருத்துக்கள் இருக்கும், மதுரையினுடைய சிறப்புகள் தான் இந்த பாடல்கள் இருக்கும். அதனால் இந்த மதுரைக்காஞ்சி அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஓகே, பாடல் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், குறிப்புகள் பார்த்துட்டு அதில் போகலாம். அதுக்கடுத்து இந்த நூலினுடைய அடிகள் வந்து செவன் எயிட் டூ எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகள் கொண்டது. அவற்றுள் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அடிகள் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறுகின்றன. அதாவது டோட்டல் லைன்ஸ், அது எத்தனை பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க அடிகள். சரிங்களா? எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகள். ஓகேவா? அதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து மதுரையை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி பாடியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்பர் வந்து டூலேருந்து எயிட் வரையும் ஞாபகம் வச்சுங்க. டூலேருந்து எயிட் வரையும் ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்கள், எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இங்கே ரெண்டு இங்கே வருது, ரெண்டு மூணு அப்புறம் நாலு அஞ்சு இங்கே பார்த்துங்க, மூணு நாலு அஞ்சு இங்கே பார்த்துங்க. அப்போ முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆறு விட்டுருங்க, ஏழு எட்டு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ எழுநூற்றி எண்பத்தி வேறு வழி இல்லைங்க, இப்படி தான் அது. அப்போ இது வந்து கொஞ்சம் எக்ஸாமில் வந்து ஞாபகம் வரும், எக்ஸாமில் வந்து ஞாபகம் வரும். சரிங்களா? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் கொண்டது. அதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து பாடியிருக்காங்க. ஓகே, இந்த நூலை வந்து பெருகுவல மதுரைக்காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்களாம். பெருகுவல மதுரைக்காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்களா. இது இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். சரிங்களா?
ஓகே, இந்த மதுரைக்காஞ்சி அப்படின்ற நூலை வந்து பாட ஆசிரியர் யார் அப்படின்னா மாங்குடி மருந்த மருதனார். மாங்குடி மதுரைக்காஞ்சி, அப்போ பார்த்துங்க, மா மா பார்த்துங்க, மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார். சரிங்களா? ரெண்டு மா, அதை வச்சு ஆன்சர் அட்டன் பண்ணிவிடுங்க. மாங்குடி மருதனார் இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மாங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் மாங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்திருந்தாலும் மதுரையை பற்றி சிறப்பித்து பாடியிருக்கார். ஓகேவா? எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்களை பாடியிருக்கார். அது இது வந்து பத்து பாட்டு நூல். எட்டு தொகையில் அவர் வந்து பதிமூன்று பாடல்களை பாடியிருப்பார். இப்போது இவருடைய குறிப்புகள் வந்து பார்த்தாச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம், பாடல் வரிகளை வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து இங்கே ஒரு குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. அதாவது மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்திருக்கான். அது இருந்திருக்கு அப்படின்னு நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பாடல் வரிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்போ புலி மயிர் இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா இது மதுரைக்காஞ்சி நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா புலி, அதாவது இந்த வனவிலங்கு சரணாலயம் மதுரையில் இருந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த நூல் மூலமாக, மதுரைக்காஞ்சி என்ற நூல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இது எப்படி சார் கேட்பாங்க, இந்த ரெண்டு வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்பாங்க. அவ்வளோதான், ஒரு பாயிண்ட்டு. மதுரைக்காஞ்சி புலி இருக்குப்பா, அப்போ சன சரணாலயம் இருந்திருக்கு, மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்திருக்கு. ஓகே, இந்த நூல் இந்த ரெண்டு வரிகளை கொடுத்துட்டு எந்த நூல்னு கேட்டால் மதுரைக்காஞ்சி, ஆசிரியர் கேட்டால் மாங்குடி மருதனார். ஓகே, இந்த இந்த செய்தியை வந்து யார் கொடுத்துருக்காரு பாருங்கள். பத்து பாட்டை ஆராய்ச்சி செஞ்ச மா ராசமாணிக்கனார் தான் இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காரு. பத்து பாட்டு நூல்களை ஆராய்ச்சி செய்த ர மா ராசமாணிக்கனார் தான் இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. மைனூட்டாக கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிங்க, கேட்டாலும் கேட்கலாம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பாடல் போகலாம் பாருங்க. பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நுழைமுன்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, அதாவது மதுரையை சிறைப்பித்து பாடியுள்ள நூல்களில் பதினெண் மேற்கணக்கின் மதுரைக்காஞ்சி முத அதாவது மதுரையை நிறைய நூல்கள் வந்து சிறைப்பித்து பாடியிருக்கு. அதில் பெஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது மதுரைக்காஞ்சி. மதுரை காஞ்சியை நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? அதாவது மதுரைக்காஞ்சின்றது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. எட்டு தொகையும் பத்து பாட்டு நூல்களும் தான் நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கே என்ன சார் இந்த பாடலை கொடுத்துருப்பாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, அதாவது கொடுத்துருப்பாங்க. காலையில் ஒருத்தருக்கு இந்த பாடலை வந்து நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அணுக கிடையாது. நம்ம அப்படியே ஊர் சுற்ற போகிறோம். இப்போ மதுரையை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். காலையில் ஸ்டார்ட் பண்ணுறோம். காலையில் ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் விடிகாலை வரையும் அங்கே நகரத்தில் என்னென்ன நடக்குது அப்படியே ஊர் சுற்றி பார்த்துட்டு அங்கே என்னென்ன நடக்குது அதுதாங்க. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கக்கூடாது. நம்ம ஊர் சுத்தத்திற்காக போகிறோம், போகிற வழியில் அங்கே என்னென்ன நடக்குது அதெல்லாம் இந்த தகவல்களை பார்க்க போகிறோம். அவ்வளோதான். உட்காந்து மெமரி பண்ணிவிட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணக்கூடாது. அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க.
அப்போ அந்த மதுரை மாநகரனுடைய வாழ்விடம் எப்படி இருக்குது, கோட்டை எப்படி இருக்குது, திருவிழா எப்படி பண்ணுறாங்க, பள்ளி அந்த குழுக்கள் என்ன இருக்குது, வணிகம் எப்படி நடத்துகிறாங்க, அதெல்லாம் தான் இந்த பாடலில் வந்து சிறப்பித்து வந்து கூறியிருப்பாங்க. அதை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ எங்கே போகிறோம்? மதுரை மாநகருக்கு போகிறோம். காலையில் கிளம்பிட்டோம். மதுரைக்கு வந்து சுற்றி பார்க்கறதுக்காக காலையில் கிளம்பிட்டோம். சரிங்களா? ஓகே. இப்போ காலையில் கிளம்புறப்ப அந்த மதுரை மாநகர் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். மண் உர ஆழ்ந்த மண்ணிநீர் கிடங்கின் விண் உர ஓங்கிய பல்படை புரிசை தொல்வழி நிலைய அணங்குடை நெடுநிலை நெய்ப்பட கரிந்த தின்போர் கதவின் மழையாடும் மலையின் நிவந்த மாடமோடு வையை அன்ன வழைக்குடை வாயில். அதாவது இங்கே பாருங்கள், மண் உர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின், அதாவது இங்கே மதுரையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வேலூர் கோட்டை வந்து உங்களுக்கு தெரியுங்களா? அதாவது வேலூர் அப்படின்னா ராயவேலூர் அப்படின்னு சொல்லுவாங்க, பரமத்தி வேலூர். இந்த நாமக்கல் சைடு அந்த சைடெலாம் பரமத்தி வேலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேலூர் வேலூர் வாலாஜா இருக்கு. இதை வந்து ராயவேலூர், அதாவது நம்ம வேலூர் கழகம் எயிட்டீன் not six Vellore கழகம்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா, அந்த வேலூர் சொல்லியிருக்கேன். அந்த வேலூர் கோட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோட்டை, ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நான் வச்சு சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் வேலூர் நியர்பை இருக்கோம். அந்த வேலூர் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மதில் சுவர் இருக்கும். அந்த கோட்டை உள்ளே உள்ளே வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸும் அங்கே செயல்படுது. அந்த கோட்டைக்கு உள்ளே உள்ளார போகிறதுக்காக ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கும், அங்கே ஒரு பெரிய கதவு ஒன்று இருக்கும். அந்த கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா அகழி இருக்கும். அதை தாங்க இங்கே சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். மண் உர ஆழ்ந்த மண்ணிநீர் கிடங்கின், ஆழ்ந்த ஆழமான ஆழமான என்ன இருக்கான், கிடங்கின் அகழி இருக்கான். அந்த அகழியில் இருக்கக்கூடிய நீர் வந்து தெளிவாக இருக்குது அப்படின்றாங்க. அகழி அப்படின்னாவே ஆழமாக தான் இருக்கும், ஆழமாக இருந்தால் தான் அது அகழி. அகழி நீர் வந்து தெளிவாக இருக்குது அப்படின்றாங்க. சரி, இருக்கட்டும். விண் உர ஓங்கிய பல்படை புரிசை, புரிசை அப்படின்னா மதில் சுவர். மதில் சுவர் அதாவது பல கற்களை கொண்டு கட்டப்பட்ட அந்த மதில் சுவர் வந்து விண் வரை வானம் வரை வந்து உயர்ந்திருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, தொல்வழி நிலைய அணங்குடை நெடுநிலை நெய்ப்பட கரிந்த தின்போர் கதவின். தொல் அப்படின்னா பழமையான, பழமையான வலிமை பொருந்திய தெய்வத்தன்மை பொருந்திய, அது அணங்குடை அப்படின்னா தெய்வத்தன்மை. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ரெட்டில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதுல பொருள் குறுகாது. புரிசை அப்படின்னா மதில், அணங்குடை அப்படின்னா தெய்வத்தன்மை. ஏன்னா பொருள் கூறுகளாக நம்ம பாடலோடு ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ தான் பாடல் வரிகளும் இந்த நூல்லேருந்து படித்தோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், பொருள் கூறுகவும் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். தொல் அப்படின்னா பழமையா பழமையான வலிமை பொருந்திய தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. பா முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மதில் சுவர் பெருசாக இருக்குப்பா, வானம் அளவுக்கு உயர்ந்து அதை சுற்றி வந்து அகழி இருக்குது. அகழியில் நீர் இருக்குது, ஆனால் நீர் வந்து தெளிவாக இருக்குது. அப்போ அந்த கோட்டை சுற்றி மதில் சுவர் இருக்கு இல்லையா, உள்ளே போனோம் இல்லையா, அப்போ என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கான்? என்ட்ரன்ஸு வன பழமையான என்ட்ரன்ஸ் தான், ஆனால் வலிமை வாய்ந்த என்ட்ரன்ஸ் தான், அவ்வளோ சீக்கிரம் யாரும் உள்ளே போக முடியாதுன்னா தெய்வத்தன்மை பொருந்திய என்ட்ரன்ஸ் அது அப்படின்றாங்க. அந்த என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய கதவு அதான் சொல்லியிருக்காங்க, நெய்ப்பட கரிந்த தின்போர் கதவின். அந்த கதவு இருக்கு இல்லையா என்ட்ரன்ஸில், அதில் வந்து நெய் பூசப்பட்டு இருக்கிறதுனால கருமை நிறத்தில் இருக்குது, ஆனால் வலிமையான கதவு அது அப்படின்றாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு கான்செப்ட், இது வரைக்கும் ஒரு கான்செப்ட் வரும். இப்போ அடுத்து பாருங்கள், மழை ஆடும் மலையின் நிவந்த மாடமோடு வையை அன்ன வளைக்குடை வாயில். அதான் சொல்கிறாங்க, மழை ஆடும் மலையின் நிவந்த மாடமோடு, மாடமோடுனா மாளிகைகள். சரிப்பா, இப்போ அது முடிஞ்சாச்சு, கோட்டை அகழி அந்த என்ட்ரன்ஸ் அதை பார்த்தாச்சு. இப்போ அங்கே அந்த மதுரை மாநகரில் இருக்கக்கூடிய அந்த மாளிகைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, வானம் வரை வந்து, அதாவது மேகங்களை போய் தொட்டு உலாவி வர அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு அந்த மாளிகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்தளவுக்கு கட்ட முடியுமா? இது பாருங்கள், கற்பனையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து அதான் மழையாடும் மாளிகை, அந்த மேகங்கள் போயிட்டு தொட்டு உராசுற அளவுக்கு அந்த மாடமோடு அண்ணா மாளிகைகள் வந்து இருக்குது அப்படின்றாங்க. சரி, ஓகே. வையை என்ன வளைக்குடை வாயில், வையை என்ன, வைகை ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே அதில் வந்து நீர் வந்து வற்றாது. ஓகேவா? இது வந்து ஜிகேல ஜாகிரஃபியில் வந்து கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஓல்டு கொஷின்ஸில். வையை அன்ன வளைக்குடை வாயில், அதாவது அந்த வைகை ஆறு எப்பவுமே நீர் வற்றாத ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தோம் பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ் வழியாக மக்கள் வந்து எப்பவுமே எப்படி இருக்காங்களா, நடமாடிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? இது வரையும் ஒரு கான்செப்ட். ஓகேவா? ஏன்னா இது ஃபிஃப்டீன் லைன்ஸ் வருங்க, ஃபிஃப்டீன் லைன்ஸ் கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுவரையும் ஒரு கான்செப்ட். இப்போ அகழி, அந்த கோட்டை இருந்தது, கதவு இருந்தது, என்ட்ரன்ஸ் இருக்குது, அதை பார்த்தோம். மாளிகை வந்து உயரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த என்ட்ரன்ஸில் எப்போ நடந்து போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க மக்கள், அதை பார்த்துருக்கோம். சரி, இருக்கட்டும். இப்போ அடுத்து இங்கே வாங்க. இங்கே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த மாளிகைகள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இப்போ வகை பெற எழுந்து வானம் மூழ்கி சில்காற்றை இசைக்கும் பல்புழை நல்லில் ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் பல்வேறு குழாத்து இசை எழுந்து ஒலிப்ப. அவ்வளோதான். இங்கே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வீடு எப்படி இருக்குது, தெரு, அதை தாங்க சொல்லியிருப்பாங்க. இப்போது வகை பெற அப்படின்னா அந்த மாளிகைகள் வந்து எப்படி இருக்கான், ம மண்டபம் இருக்கான், முன்னாடி அந்த போத்திகளை வச்சு அமைப்பாங்களே அந்த மாதிரி இருக்கான். பல ஜன்னல்கள், சில்காற்று இசைக்கும் பல்புழை, புழை அப்படின்னா சாளரம் அப்படின்னு அர்த்தம். சாளரம்னா ஜன்னல்கள். ஓகேங்களா? அதாவது நம்ம வீடு வந்து நிறைய அடுக்குகள் வச்சு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி பல அடுக்குகள் கொண்டு அந்த மாளிகைகளும் விண்வரை உயர்ந்திருக்கு. நல்ல தென்றல் காற்று வீசக்கூடிய அளவுக்கு அங்கங்கே ஜன்னல்கள் வந்து வச்சுருக்காங்க. ஓகே, மாளிகை ஓவர். தெரு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாரு. ஆறு கிடந்தென்ன அகல் நெடுந்தெருவில், அதாவது அகலமான ஆறு எப்படி இருக்கும், ஆறு எப்படி அகலமாக இருக்குது, அந்த மாதிரி தெரு வந்து அகலமாக இருக்குது. அந்த தெருவில் பல்வேறு பொருள்களை வாங்கிறதுக்காக மக்கள் வராங்க. அந்த மக்கள் வந்து பல்வேறு மொழிகள் வந்து பேசுகிறாங்க. அந்த பல்வேறு அந்த மொழிகளை பேசக்கூடிய அந்த ஒலிகள் வந்து என்னுடைய காதலை கேட்குது அப்படின்றாங்க. சரிங்க, இசை எழுந்து ஒலிப்ப, அவ்வளோதான். இங்கே என்ன சொல்கிறாங்க, வீடு சொல்லிட்டாங்க, வீடுனா ஜன்னல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஓகே, அது வளம், அதை சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. தெரு எப்படி இருக்குது, அகலமாக இருக்குது, அங்கே பல மக்கள் வந்து பொருட்கள் வாங்கிட்டு இருக்காங்க.
அவங்க பல்வேறு மொழிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பல்வேறு இடத்துல இருந்து அங்கே பொருள்கள் வாங்க வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்க பல்வேறு மொழிகள் வந்து பேசுகிறாங்க, அது என்னுடைய காதில் கேட்டுட்ருக்கு அப்படின்றாங்க. சரிங்க, அடுத்து பாருங்கள். மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை, இது ஒரு கான்செப்ட், இதுவரையும் ஒரு கான்செப்ட். மாகால் எடுத்த முன்னீர் போல முழங்கிசை நண்பனை அரைவனர் நுவல கயம் குடைந்தன்ன இயம் தொட்டி இமிழிசை மகிழ்ந்தோர் ஆடும் களிக்குள் சும்மை ஓவு கண்டன இரு பெரு நியமத்து. அதான் மாகால், மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், கால் அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம், முன்னீர் அப்படின்னா இங்கே வந்து கடல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. அதாவது முழங்கிசை நண்பனே அரைவனர், பனை அப்படின்னா முரசு அப்படின்னு அர்த்தம். இப்போது அந்த ஊரில் முரசு, அந்த முரசை அடிச்சுட்டு இந்த மாதிரி திருவிழா செலப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு மு முரசை அடிச்சுட்டு ஒருத்தர் வந்து அறிவிச்சிட்டு வராரு. இப்போது திருவிழா க சைடில் போயிட்டோம். அது வந்து அந்த முரசை அடிச்சுட்டு அந்த தகவலை வந்து சொல்லிட்டு வராரு இல்லையா, அந்த ஒலி எப்படி இருக்கான் அப்படின்னா ஒரு கடலில் பெருங்காற்று புகுந்தா ஒலி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கான். அடுத்து இன்னொரு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். கயம் அப்படின்னா நீர்நிலை அப்படின்னு அர்த்தம். கயம் குடைந்தென்ன இயம் தொட்டி இமிழிசை, அந்த நீர்நிலைகளை இப்படி அடிச்சுட்டு அடிச்சுட்டு நம்ம விளையாடிட்டு இருக்கிறப்ப அந்த சவுண்ட் எப்படி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அவங்க அந்த முறைசாரைவனுடைய ஒலி அப்படின்றாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஒரு படத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஸ்ரேயா அவர்கள் ஆடுவாங்க, அந்த விண்ணோடு மழை மேகம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் வரும். ஃபுல்லாக மழையிலே வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதில் அவங்க அடித்து அடித்து விளையாடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது இது அப்படின்றாங்க. சரிங்களா? ஏன்னா எக்ஸாமில் ஞாபகம் வரும், அதுக்காக சொல்கிறேன். கயம் அப்படின்னா நீர்நிலைன்னு அர்த்தம். அதாவது திருவிழா நடக்க போகுதுப்பா, அதில் முரசு அரைச்சிட்டு அந்த விழா நடத்த போகிறோம் அப்படின்னு ஒருத்தர் அறிவிப்பார். அப்போ அறிவிக்கக்கூடிய அந்த ஒலி வந்து எப்படி இருக்கான் அப்படின்னா ஒரு பெருங்காற்று வந்து கடல் உள்ள புகுந்தா எப்படி சவுண்ட் இருக்கும் அந்த மாதிரி அந்த முரசறையினுடைய ஒலி இருக்குது அப்படின்றாங்க. நீர்நிலையை தட்டி விளையாடிட்டு எப்படி ஒலி எழுப்போம் அந்த மாதிரி அந்த ஒலி கருவிகள் ஒலி எழுப்புது அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், மகிழ்ந்தோர் ஆடும் களிக்கொள் சுமை. களி அப்படின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அப்போது திருவிழா நடக்க போகுதுப்பா அப்படின்னு அவர் தகவல் தெரிவிக்கிறார். அப்போ எப்படி இருக்கும் ஊர் மக்கள் எல்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஓகே திருவிழா நடக்குது அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதான் மகிழ்ந்தோர், அவங்க ஆடல் பா பா அப்படியே ஆட்டம் போடுறாங்க மகிழ்ச்சியாக. மகிழ்ந்தோர் ஆடும் களி கொள் சும்மை, ஓகே மகிழ்ச்சியாக ஆட்டம் போடுறாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஓவு கண்டன இரு பெரு நியமத்து அப்படின்னா ஓவு அப்படின்னா ஓவியம் அப்படின்னு அர்த்தம், நியமத்து அப்படின்னா அங்காடின்னு அர்த்தம். அங்காடின்னா என்ன? கடை. சரிங்களா? இரு பெரு அங்காடி அப்படின்னா என்ன அப்படின்னா அதாவது நாலங்காடியே இருக்கும் மதுரையில், அல்லங்காடியே இருக்கும். நாலங்காடி அப்படின்னா பகலில் திறந்து வச்சிருக்கிறது நாலங்காடி, நைட்டில் இருக்கிறது அல்லங்காடி. அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம், இரவில் செயல்படுறது அல்லங்காடி. இது வந்து நம்ம அடுத்த பாடத்தில் வந்து பார்ப்போம். அப்போது அந்த நாலங்காடி அல்லங்காடி செயல்படுது இல்லையா, அது வந்து என்னை பார்க்குறதுக்கு வந்து ஓவியம், ஓவு கண்டன ஓவியம் போல் வந்து தோற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த பாடல்.
ஓகே, இது வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பொருள் கூறுக பார்க்கணும். ஸோ பொருள் கூறுக வந்து நான் உங்களுக்கு அதிலே சொல்லிட்டேன். புரிசை அப்படின்னா மதில் அப்படின்னு அர்த்தம். அணங்கு அப்படின்னா தெய்வம். சில்காற்றுனா தென்றல். புழைனா சா சாளரம், அதாவது ஜன்னல். மாக்கால் மானா பெரிய, கால்னா காற்று, பெருங்காற்று. முன்னீர் அப்படின்னா கடல். பனை அப்படின்னா முரசு. ஓவுனா ஓவியம். நியமம் அப்படின்னா அங்காடி. கயம் அப்படின்னா நீர்நிலை. பகுப்பத உறுப்பிலக்கணம் நம்ம வந்து செப்பரேட்டாக பார்ப்போம், ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, அவ்வளோதான் இந்த பாடம். அதுக்கடுத்து சந்தையை வந்து நம்ம ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.